நவம்பர் 27. இதே நவம்பர் 27இல் 1770ஆம் ஆண்டில் இங்கிலாந்தைச் சேர்ந்த இன்ஜினியர் Edward Nairne என்பவர் நாங்கள் எல்லோரும் பயன்படுத்தும் இரேசரை கண்டுபிடித்தார். இந்த eraser எமது சிறு வயது பள்ளி பிராயத்தில் இருந்து இன்று வரை எம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாங்கள் எழுதும் விஷயங்களில் தவறு ஏற்படும் போது அதனை அழித்து சரி செய்வதற்கு இன்று வரை நாங்கள் எழுதுவதிலேயே தவறு விடுகின்றோம். ஸோ எம்முடன் இன்று வரை பயணிக்கின்றது அந்த eraser. இப்போது அந்த eraser பல பரிணாமங்களை எடுத்தாலும், wipe out, wipe erase, eraser என்று பல வந்தாலும் அந்த eraser என்பது கருத்து நாம் எழுதியதை, தவறாக எழுதியதை அழிப்பதற்கு. நான் சில வேளை நிற்பதுண்டு, எழுதியதை தவறாக எழுதியதை அழிப்பதற்கு eraser உண்டு. இதேபோல் நாம் தவறாக பேசியதற்கும் தவறாக நடந்து கொண்டதற்கும் ஒரு இரேசரை கண்டுபிடித்தால், ஒரு கருவியை கண்டுபிடித்தால் எவ்வளவு நல்லாக இருக்கும் என்று. என்றாலும் அவ்வாறு ஒரு கருவி இருப்பது என்பதற்காகவே நாங்கள் கட்டிலடங்காத பல தவறுகளை செய்ய ஆரம்பித்து விடுவோம். எனவே அவ்வாறு ஒரு கருவி கண்டுபிடிக்காமல் இருப்பது நல்லதே. நன்றி. வணக்கம்.